விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குச்சிக்காட்டுக்கு மரவள்ளி கிழங்கு காடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறந்த களைக்கொல்லிகள் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து கிளைசெல், ஃபெரியோ, கிராம்சன் இது எல்லாமே பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதை பார்த்துட்டு விவசாயி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணியிருந்தார். ஒரு விவசாயி வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் தனியாக மெசேஜ் பண்ணியிருந்தார். இதுமாரி நான் கிளைசலும் பயன்படுத்தியிருக்கேன், ஃபெரியோவும் பயன்படுத்தியிருக்கேன், ரெண்டுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கொடுக்கல. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கூட summoto max மிக்ஸ் பண்ணி அடித்தா எனக்கு நல்லா ரிசல்ட் வருதுன்னு சொல்கிறாங்க. அது என்ன எனக்கு புரியலை. ஆக்சுவலி கிளைசலுங்கிறதும் kalikoli தான், ஃபெரியோங்கிறதும் kalikoli தான், ரெண்டுமே களைகளை கொல்றதுக்கு தான். இது ரெண்டுமே அடித்தாலுமே சாகாதது அந்த ஒரு பொருளை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறது மூலிமா மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருமா? அப்போ இது ஒரு மார்க்கெட்டிங்கா டெக்னிக்கலா அப்படின்னு சொல்லி நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு. அவருக்கான ஒரு பதில் தான். ஸோ கிளைசெல் வேறு தான், அதுவும் kalikoli தான். ஃபெரியோ வேறு தான், அதுவும் kalikoli தான். summoto max நிறையா பேர் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேக்ஸை, அது என்ன அப்படின்னே தெரியாத நிறையா பேர் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ பசங்க மாரி அதை கலந்து அடித்தா கேட்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன, அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் kalikoli. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தெரிஞ்சுக்கங்க. களைக்கொல்லினா களைக்கொல்லின்னு கிடையாது, ரிலேட்டட் டு that, ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கிளைசெல் ஃபெரியோ கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு கம்பெனி தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, அது உண்மையான ரீசன்ஸ் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இருக்குது, அதுலேயும் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, கிளைசெல் ஃபெரியோ ரெண்டுமே கேட்கலங்கிறதுக்கு மெயின் ரீசனாக கம்பெனி தரப்பில் சொல்கிறது என்னென்னா, நிறையா விவசாயிகள் விலைகள் கம்மியாக கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக ஃபேக்கான கிளைசலை வந்து வாங்கி பயன்படுத்திடுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ கிளைசல் அப்படின்னு சொல்லி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா மினிமம் வந்து 500 ரூவா ரேட்லேயாவது நம்ம கிளைசலை பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட் வந்து வரும், களைகள் எல்லாம் சாகும். அதை விட்டுட்டு 300 ரூபாய்க்கு கிளைசல் கிடைக்குது, 350 ரூபாய்க்கு கிளைசல் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த 500 ரூபா கிளைசல் கொடுக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டை 300 ரூபா 350 ரூபா கிளைசல் கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்காது. இந்த இடத்துல நம்மளுடைய ஃபால்ட் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது இப்போ மார்க்கெட்டில் அன்அஃபிஷியலாக ஃபெரியோஸ் வந்து கொஞ்சம் டூப்ளிகேட்ஸ் அவைலபிளாக இருக்கிறதா சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஏன்னா பிராண்ட்ஸ் எல்லாமே டோட்டலாக காப்பி அடித்து பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா கிளைசல்லே வந்துருச்சு கம்பெனியில். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸோட தான் வருது, கிளைசலில் வர்றதுமே கூட. ஆனால் ரிசல்ட் வந்து அது அளவுக்கு இருக்காது, அவ்வளோதான் விஷயம். அது வந்து இப்போ 100% பில்லை சாவடிக்கும் அப்படின்னா இது வந்து ஒரு 60% பில்லை தான் சாவடிக்கும். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஃபெரியோவில் சம்டைம்ஸ் அதுமாரி ஒரு டூப்ளிகேஷன் வருது அப்படிங்கிற மாரி ஒரு சின்ன நியூஸ் தான். அது வந்து கன்ஃபர்மேஷன் நியூஸ் கிடையாது, பட் கிளைசல்ங்கிறது கன்ஃபர்மேஷன், ஓகேங்களா? ஆனால் ஃபெரியோவில் வந்து அதுமாரி ஒரு அன்அஃபிஷியல் நியூஸ் தான் வருதே தவிர அஃபிஷியல் நியூஸ் எதுவும் கிடையாது, ஓகேங்களா?
அடுத்தது வந்து டோசேஜ் இஷ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. என்னென்னா நீங்கள் கிளைசல் அடித்தாலுமே சரி, ஃபெரியோ அடித்தாலுமே சரி, 1 லிட்டர் தண்ணிக்கு 10 ml அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷன். அட்லீஸ்ட் 8 to, அதாவது பார்த்திங்கன்னா 8 to 10 ml 1 litre தண்ணிக்கு நம்ம மிக்ஸ் பண்ணோம். 10 லிட்டர் டேங்க்குக்கு நம்ம 100 ml போடலாம், இல்லை 12 லிட்டர் டேங்க்குக்கு 100 ml போடலாம். 16 லிட்டர் ஸ்ப்ரேயருக்கு நம்ம வந்து 100 ml போட்டு அடிக்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து 1 லிட்டருக்கு நம்ம எவ்வளோ போடுறோம், 5 இல்லை 6 ml தான் போடுறோம். ஸோ இந்த இடத்துல கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய அந்த நாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகுது. இதன் காரணமாகவும் வந்து பார்த்திங்கன்னா சரியான ரிசல்ட் வரதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு கம்பெனிலையுமே அதை சொல்கிறாங்க. மூணாவது என்ன அப்படின்னா ஈரம் வந்து செக் பண்ணாத விவசாயிகள் அடிக்கிறாங்க. இப்போ ஃபெரியோ அடிக்கும் போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஈரம் இல்லைனாலும் பரவாயில்ல கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க ஃபெரியோ அடிக்கும் போது, ஓகேங்களா. ஆனால் ஃபெரியோ வந்து மினிமமான ஈரம் இருந்தால் தான் கேட்கும். கம்பெனிக்காரங்களே சொல்கிறாங்க ஈரம் இல்லைனாலும் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறாங்க. பட் ரியல் ஃபேக்ட் என்னன்னா மீடியமான ஈரம், கால் வந்துச்சா லைட்டாக அமுங்குற அளவுக்காவது ஈரம் இருந்தால் தான் ஃபெரியோவும் கேட்கும். கிளைசல் இன்னும் கொஞ்சம் ஈரம் இருந்தால் தான் நல்லா கேட்கும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஈரம் தேவை. ஈரம் இல்லாத அடிச்சிங்கன்னா 0% தான் ரிசல்ட்ஸ் வரும், ஓகேங்களா. அப்புறம் இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ், நிறையா ப்ராடக்ட் இருக்குது. அதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே தான். இப்போ ஃபெரியோ அப்படிங்கிறது glufosinate ammonium, ஓகேங்களா. அதுலேயே ஃபெரியோவிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கம்பெனி வந்துருச்சு. கம்பெனி பேர்லாம் ஹேமஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்திருக்கு, இன்னொன்று தவாக் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு, அகஸ்டியாவில் ஒன்று வந்திருக்கு, டாட்டாவில் ஒன்று வந்திருக்கு, இப்படி ஏகப்பட்ட பிராண்ட்ஸில் வந்துருச்சு. ஸோ ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு ரேட்டு ஒவ்வொரு மாதிரி விடுறாங்க. ஸோ விவசாயிகள் வந்து இப்போ ஃபெரியோ டெக்னிக்கல் கேட்குறாங்கன்னா கம்மியான ரேட்டில் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஓகே இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கிறதுனால அதனாலேயும் கொஞ்சம் இஷ்யூ ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முக்கியமான டாபிக் வடாமீங்க. இப்போ கிளைசல் கூடியாக இருந்தாலும் சரி, ஃபெரியோ கொடியாக இருந்தாலும் சரி, மேக்ஸை கலைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ summoto max அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூபோசின் 50 EC அப்படிங்கிறது தான் அதோடைய பேர், ஓகேங்களா. நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணுங்க. FLUMIOXAZIN 50 SC இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுமிட்டோ மேக்ஸோட டெக்னிக்கல் பேர். summoto max அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ எமர்ஜென்சி herbicide, எந்த ஒரு பயிரும் பண்ணுறதுக்கு முன்னாடி அடிக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லி. நல்லா புரிஞ்சுக்கணும். சுமிட்டோ மேக்ஸுங்கிறதுமே ஒரு களைக்கொல்லி தான். லைக் கிராமசன் மாரி அது ஒரு களைக்கொல்லி, ஓகேங்களா. ஸோ எது மேலெல்லாம் போகிறதோ அந்த பயிர் எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லி தான் அது. இப்போ ஃபெரியோவும் களைக்கொல்லி தான், சுமிட்டோ மேக்ஸும் களைக்கொல்லி தான், கிளைசலும் களைக்கொல்லி தான். ஃபெரியா கூட மேக்ஸ் எதுக்கு மிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா ஃபெரியோ வந்து ரியாக்ட் ஆகிறதுக்கு டைம் கொஞ்சம் எடுத்துக்கும், 8 நாள் 9 நாள் டைம் எடுத்துக்கும், ஓகேங்களா. 8 to 10 days வந்து பார்த்தீங்கன்னா அது ஒர்க்காக டைம் எடுத்துக்கும். எதுக்கு மேக்ஸை மிக்ஸ் பண்ண சொல்லுதுன்னா மேக்ஸ் வந்து 2-3 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரியாக்ஷனை காட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபார்மர் பார்க்கும் போது அதோட ரியாக்ஷன்ஸ் வந்து ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் சஜஷனுக்கு வந்துருவாங்க. சீக்கிரமாக செத்து போயிடும். நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா அடிச்சா அடுத்த 2-3 நாளில் பில்லெல்லாம் செத்து போனால் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படி நம்ம எதிர்பார்க்குறப்ப இப்போ மேக்ஸை கலந்துக்கிட்டோம் அப்படின்னா மருந்து அடிச்சு 2-3 நாள்லேயே மேலே இருக்கிற பில்லு செத்து போயிடும். ஆட்டோமேட்டிக்காக அடுத்து வந்து ஃபெரியோவோ கிளைசிலோ வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 8 to 10 நாட்களில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ அடுத்த பில்லும் வராது.
அதுக்காக தான் மேக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் மேக்ஸை தனியாக வெறும் வயலில் அடித்தாலுமே எல்லாம் செத்து போயிடும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் மேக்ஸோட வேலை அப்படிங்கிறது இந்த இடத்துல அவ்வளோதான். நாம் ரிசல்ட்டை கண் கூட நீ சீக்கிரம் பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதுக்காக கம்பெனி என்ன ஆப்ஷன், கிராம்சன் வேணாம், கிராம்சன் பட்டால் ப்ராப்ளம் ஆகிடும். அப்போ அடுத்தது என்ன, மேக்ஸ். ஓகே, மேக்ஸை கலந்து அடித்தா ரிசல்ட் நல்லாயிருக்கும், அடிங்கப்பா, வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ அவ்வளோதான் விஷயம். இதை தவிர்த்து வேறு ஒன்றுமே பெருசாக கிடையாது இதில். ஸோ இதில் வந்து எந்த பிராண்டு நல்லது நல்லது இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல வேணாம். ஏன்னா ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபெரியோ சொல்லலாம். கிளைசலில் ஒரிஜினல் கிளைசலில் தான் நம்ம கிளைசல்னு சொல்ல முடியும். மீதி எல்லாத்தையுமே அதோட காப்பி ரைட்டுன்னு சொல்லலாம். கிளைசெல், roundup, கிளைசேட்டு, அப்புறம் கிளைசேட்டு, இது மாதிரி ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது கிளைசலை பொறுத்த வரைக்கும். ஃபெரியோவை பொறுத்த வரைக்கும் ஃபெரியோ ஒன்று, அகஸ்டியாவில் ஒன்று விட்டுருக்காங்க, தவாக்குன்னு சொல்லி ஒன்று வருது, அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் சொல்லின்னு ஒன்று வருது. இன்ட்ரெஸ்ட்லாம் யூஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, பக்கா ஃபோர்ஜரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு பேரில் ஃபெரியோ டெக்னிக்கலில் வந்துகிட்டு இருக்குது. தயவு செஞ்சு யூஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மேலே தப்பு இல்லைங்க, விவசாயிகள் எப்படி அடிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களா அடிக்கிற விவசாயிகளாக பார்த்தீங்கன்னா சரியான ஈரப்பதம் இதெல்லாம் பார்த்து இருக்குது அப்படின்னு சொல்லி அடிக்கிற விவசாயிகளுக்கு இது வந்து ரிசல்ட் சூப்பராகவே இருந்திருக்கு. இப்போ ஆளை விட்டு அடிக்கிறோம் அப்படின்னா, ஆளை விட்டு அடிப்பா அப்படின்ட்டு போயிடுறோம் அப்படின்னா அவங்க டப்பு டப்பு டப்புன்னு வேகமாக அடிச்சுட்டு வந்துடுறாங்க. ஸோ அது ரிசல்ட் சரியாக வரதில்லை. ஏன்னா புல்லு மொத்தமாக நனையணும், நனைஞ்சு கீழே இறங்கணும். இப்போ கோரை இது மாதிரி புல்லுலாம் மேலே தண்ணி பட்டா நேராக சர்ன்னு கீழே இறங்கி கீழே போய் விழுந்து போயிடும். அப்புறம் எங்கேருந்து அது வந்து 3 வே மோட் ஆக்ஷன்ஸ் ஒர்க் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து ரெஸ்பிரேட்டரிஸை ஸ்டாப் பண்ணி செல் டிவிஷன்ஸ்லாம் நிறுத்தி ஃபோட்டோசிந்தசிஸ்லாம் எங்கேருந்து நிறுத்த போகுது, வாய்ப்பே கிடையாது. நேராக கீழே இறங்குறதுனால இதெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ நம்ம அடிக்கிறத பொறுமையாக அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். கிளைசிலுமே சரி ஃபெரியோம் சரி, நீங்கள் ஓகேப்பா என்னால் 500 ரூபா 550 ரூபா கிளைசல் என்னால் யூஸ் பண்ண முடியல, என்கிட்ட 450 ரூபா 300 ரூபா கிளைசல் தான் இருக்குது அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 10 ml போடுறதுக்கு 10 மில்லி மருந்து ஊற்றுறதுக்கு வர ஒரு 13 மில்லி 14 மில்லி மருந்து ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேண்டிய ரிசல்ட்ஸை அந்த இடத்துல பார்த்துட முடியும். வேறு ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. என்னோடய சஜஷன் என்னென்னா, மருந்து ரேட் அதிகமாக இருக்குதுங்கிறதுக்காக அது நல்லதுன்னு சொல்ல கிடையாது. தரமான பொருள் என்றைக்குமே கம்மியான விலையில் கிடைக்காது. முதல் விஷயம் விவசாயிகள் புரிஞ்சுக்கணும், நல்ல பொருள் கம்மியான விலையில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஒரு கிளைசெல் அப்படின்னு வாங்கணும்னா 500 ரூபா தான். அது கம்மியாக நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா வேஸ்ட்டு. அதேமாரியே ஃபெரியோ அப்படிங்கிறதோடைய இன்னையோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபா 700 ரூபா. அதை விட கம்மியாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி வாங்கினீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட்ஸ் கிடைக்காது. பட் ஒரு சில கம்பெனிஸ் கொடுக்குறாங்க 600 ரூபா வரைக்கும் ஃபார்மருக்கு போகிற மாதிரி கொடுக்குறாங்க. அதுவும் ரிசல்ட்ஸ் நல்லா தான் இருக்குது, யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன் நான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக அந்த கிளைசெல் ஃபெரியோ ஒர்க் ஆகலை அப்படின்னு சொன்ன விவசாயிகளுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.